Welcome to Mani Talkies. Maharaja இது வந்து நித்திலன் நித்திலன் சாமிநாதன் இயக்கிய திரைப்படம். அவருடைய இரண்டாவது திரைப்படம் இது. முதல் திரைப்படம் வந்து குரங்கு பொம்மை. குரங்கு பொம்மையும் வந்துட்டு மிகச்சிறந்த திரைப்படம். கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப ஒரு அழுத்தமான கிளைமேக்ஸ் பண்ணி முடிச்சிருப்பாப்புல. அதே கிளைமேக்ஸ் வந்து அதே மாதிரி ஒரு பாதிப்பு வந்து இந்த படத்துடைய கிளைமேக்ஸ்லேயும் இருக்கும் உங்களுக்கு. குரங்கு பொம்மை வந்து வணிக ரீதியாக பெரிய லெவலில் போகலை. இந்த படம் வந்துட்டு ஒரு கமர்ஷியலாக ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு படத்துக்கு கேப் வந்து ஏழு வருஷம். அந்த ஏழு வருஷம் கழித்து ஒரு நல்ல படத்தை டைரக்டர் வந்து கொடுத்துருக்காரு. இது வந்து ஒரு பழிவாங்கும் கதை தான். பழிவாங்கும் கதையாக இருந்தாலும் அது சொன்ன விதத்தில் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறனால நம்ம ரசித்து பார்க்க முடியுது உங்களுக்கு. இப்போ ஒரு நான் லீனியர் கதையாக வந்து சொல்லியிருக்காப்புல. வழக்கம் போல் ஒரு ஃப்ளாஷ்பேக் கதையாக சொல்லியிருந்தால் இது வந்து வழக்கம் போல் ஒரு சும்மாவாக தான் ஆயிருக்கும். அந்த திரைக்கதையில் வந்து ஒரு வித்தியாசப்படுறதுனால தான் வந்துட்டு இந்த பழிவாங்கும் கதை கூட வந்து நம்ம ரசிக்கும்படியாக இருக்குது உங்களுக்கு. ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் வந்துக்கிட்டு வந்துட்டு துண்டு துண்டு காட்சிகளாக இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியும். ஆனால் செகண்ட் ஹாஃபில் வந்துட்டு அந்த முதல் ஃபஸ்ட் ஹாஃபில் வர்ற காட்சிகளை பூரா வந்து சரியாக ஒரு இணைச்சை வந்துட்டு நம்மளை வந்து ஆச்சரியப்படுத்திருப்பாப்புல. அதுதான் உங்களுக்கு டேரக்டருடைய டேலண்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஃபஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது வந்து நிறையா ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ்லாம் வந்துட்டு என்ன ஒன்றுமே புரியலடாங்கிற மாதிரியெல்லாம் பேசுனதெல்லாம் என் காதில் விழுந்துச்சு உங்களுக்கு. ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து வந்துட்டு அதை வந்து கரெக்டாக வந்துட்டு ஒரு கனெக்ட் பண்ணுற விதத்தில் தான் வந்துட்டு டைரக்டரோட புத்திசாலித்தனம் நமக்கு தெரியுது உங்களுக்கு. அதை படம் முடிஞ்சு கிளைமேக்ஸ் முடிஞ்சு வெளியே வரும்போது அந்த ஆடியன்ஸ்லாம் வந்து அமைதியாக போனதை நான் பார்த்தேன். அதிலேயே வந்து இந்த படம் வந்து உறுதியாக சக்ஸஸ்ன்னு வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன் உங்களுக்கு. அதாவது வந்து விஜய் சேதுபதிக்கு வந்து இது வந்து ஐம்பதாவது திரைப்படம். ஐம்பதாவது திரைப்படம் வந்துட்டு அவர் வந்து சரியான ஒரு கதையை வந்து தேர்ந்தெடுத்து நடிச்சிருக்காரு உங்களுக்கு. இன்னொரு விஷயம் என்ன சொன்னால் வந்து இது வரைக்கும் அவர் நடித்த படத்துலேயே வந்துட்டு குறிப்பிட்ட சில படங்கள் வந்துட்டு நம்ம சொல்லலாம். நைன்டி சிக்ஸு, அதுக்கப்புறம் பீஸா, அப்புறம் வந்துட்டு இன்னொரு படம் வந்துட்டு ரெண்டு மூணு படம் இருக்குது. நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும், இன்னும் ரெண்டு மூணு படம் இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு அதை அந்த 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 லிஸ்ட்டில் வந்துக்கிட்டு இதுதான் வந்துட்டு எனக்கு பிடிச்ச திரைப்படமாக நான் சொல்லுவேன் நான். அவசியம் வந்து இந்த படத்தை வந்து தேட்டருக்கு போங்க பாருங்கள். கடத்த கதையை வந்துட்டு டீட்டெயிலாக சொன்னால் வந்து ஒரு ஸ்பாய்லர் ஆகிற மாதிரி தான் நினைக்கிறேன். அதனால தான் வந்து சொல்ல விரும்பலை.
இதுக்காக ஒரு சிம்பிளாக ஒரு ஒரு கேரக்டர் மட்டும் சொல்கிறேன். விஜய் சேதுபதி வந்துட்டு ஒரு சலூன் கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. மனைவி ஒரு விபத்தில் இறந்து போயிடுறாங்க. மகளை வந்துட்டு இவர் தான் வந்து தாய் போல் இருந்து கவனித்து காப்பாற்றுறாரு. மகளுக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு கேரக்டர். மகளுக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு அவமானம் நடந்துச்சுன்னா அதை தாங்கக்கூடிய சக்தி இல்லாத ஒரு ஒரு மனிதர் அவங்களுக்கு. இப்போ வந்து அந்த பொண்ணு ஒரு ஸ்போர்ட்ஸில் வந்து ரொம்ப ஒரு ப்ரில்லியண்ட்டான ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு வந்துட்டு வெளியூர் வந்து ஒரு காம்படிஷனுக்காக போகுது. வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும். அந்த ஒரு வாரத்தில் வந்துட்டு இந்த வீட்டில் வந்துட்டு ஒரு திருடு ஒன்று போகுது அவங்களுக்கு. அந்த திருடு போன பொருளை போய் வந்துட்டு வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. அதை வந்துட்டு அதுதான் ஒரு சுவாரஸ்யமாக ஒரு ஆரம்பமாக ஒரு குப்பை லட்சுமி கணா பூச்சின்னு சொல்லுவாப்புல. லட்சுமினா யார், யார் மகளா மகனா ம மகளா பொண்டாட்டி யாருன்னு கேட்பாப்புல. இல்லை சார், அது ஒரு குப்பை தட்டி சொன்னோன்னே அவங்களாம் இவன் பைத்தியக்காரன் போல சொல்லிட்டு அடித்து விரட்டி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்தீங்கன்னா அந்த குப்பைத்தொட்டியை கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி கண்டு குப்பைத்தொட்டியை கண்டுபிடிச்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கொடுக்குறேன்னு அப்படி சொன்ன பிறகு தான் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்து நம்ம படம் பார்க்குற ஆடியன்ஸ் முதற்கொண்டு வந்து ஆச்சரியத்தோடு நம்ம வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறோம் ஆரம்பிப்போம். இப்போ என்னென்னா அவங்க பாயிண்ட் ஆஃப் என்ன நினைக்கிறாங்க, அந்த இந்த குப்பைத்தொட்டி வந்து வெறும் குப்பைத்தொட்டியாக இருக்காது, இதுக்கு உள்ள ஏதாச்சும் சம்திங் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பேராசை இந்த மாதிரி நமக்கும் ஒரு கியூரியாசிட்டி இப்படி வந்து அது என்ன, அதை விசாரிக்கும் போது என்ன நடக்கும்போது பெருசாக ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவங்கள்லாம் நமக்கு காண்பிக்கப்படுது. அது என்னன்னு என் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது என்ன ஒரு ஒரு இதுன்னா, இந்த படம் ஒரு கொரியன் படத்துடைய கதையோட கதைக்கருன்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் வந்துட்டு அது வந்து இன்ஸ்பயர்ட் பை அந்த கொரியன் படத்தை வந்து டைரக்டர் போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் நம்ம சந்தோஷப்பட்டிருக்கலாம். அது உண்மையாக பொய்யான்னு சொல்லி டைரக்டர் தான் சொல்லணும். மற்றபடி இது வந்து ஸ்க்ரீன் பிளேலாம் வந்து இவருடைய ஸ்டைல், இவருடைய இதாக அதனுடைய அவருடைய திறமைங்கிற, ஆனால் ஃபஸ்ட்டு படத்துலேயே வந்துட்டு அதை நிரூபித்த ஒரு டைரக்டர் அவங்களுக்கு. இது டைரக்டர் வந்து வாய் திறந்து சொன்னால் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பட் இந்த படத்தை வந்து தியேட்டரில் பார்த்து போய் பார்த்து அனுபவிக்க வேண்டிய ஒரு நல்ல ஒரு திரைப்படம் தான். அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.